அடுத்ததாக we round up.
குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்திச் செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டமைக்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. குளியாப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடைய சுசித் ஜெயவம்ச என்ற இளைஞன் 17 வயது யுவதியை காதலித்து அவரை கர்ப்பமாக்கி திருமணம் செய்து கொள்ள மறுத்தமையே கொலைக்கான காரணம் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவ்வாறு கொலை செய்யப்பட்ட இளைஞன் பிரதான சந்தேக நபரின் மகளுடன் காதல் உறவில் ஈடுபட்டு வந்த நிலையில் வேறு ஒரு யுவதியுடனும் காதல் உறவில் ஈடுபட்டு வந்ததாகவும் அந்த யுவதியும் தற்போது கர்ப்பமாக இருப்பதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது குறித்த இளைஞனை வீட்டில் வைத்து கொலை செய்து பின்னர் சடலத்தை வாகனத்தின் பின் இருக்கையில் அமர வைத்து மாதம்பே 12ஆம் காட்டுப்பகுதிக்குள் கொண்டு சென்றுள்ளமையும் தெரியவந்துள்ளது. தனது மகளை காதலித்து ஏமாற்றிய காரணத்தினால் இந்த கொலை இடம்பெற்றதாக சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞர் முன்பு திருமணமாகி பின்னர் சட்டப்பூர்வமாக மனைவியிடம் இருந்து பிரிந்துள்ளமையும் தெரியவந்துள்ளது. 8 வருடங்களின் பின்னர் இந்த ஆண்டு இலங்கையின் வெப்பநிலை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் திலக் விஜயதுங்க பண்டார தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கடந்த வாரம் சராசரியாக 39 பாகை செல்சியஸாக வெப்பநிலை அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக கடந்த 2016ஆம் ஆண்டு இலங்கையில் அதிக வெப்பநிலை பதிவானது. இலங்கையின் சராசரி வெப்பநிலை 27 முதல் 29 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்றும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். எனவே சுகாதார மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் என பேராசிரியர் திலக் விஜயதுங்க பண்டார பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். எதிர்கால ஜனநாயக ரீதியான அரசியல் தொடர்பிலான திருகோணமலை மாவட்டத்துக்கான கலந்துரையாடல் திருகோணமலை குளக்கோட்டான் மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. குறித்த கலந்தாலோசனையை சமூக நீதிக்கான தேசிய இயக்கம் ஏற்பாடு செய்திருந்தது. எதிர்கால சந்ததியினருக்கான போற்றத்தக்க நாடு எனும் தொனிப்பொருளின் கீழ் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் நல்லாட்சியை நோக்கிய பயணத்திற்கு தெரிவு செய்ய வேண்டிய பாதை, நாட்டின் அரசியல் அமைப்பு, அரசியலமைப்பு உருவாக்கத்தின் போது தெரிவு செய்ய வேண்டிய வழி உள்ளிட்ட தேர்தல் நடவடிக்கைகள் என பல விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளன. சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், உறுப்பினர்கள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். மியன்மார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு அந்நாட்டு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 15 இலங்கை கடற்றொழிலாளர்கள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக நேற்று இவர்கள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த 15 பேரும் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநேரிய, மாரவில, உஸ்வட்டகெட்டியாவ மற்றும் குருநாகல் ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 18 முதல் 50 வயதிற்கு உட்பட்ட 15 இலங்கை கடற்றொழிலாளர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்றொழிலாளர் 7 பேர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் திகதி வெண்ணப்புவ கடலில் இருந்தும், மேலும் 8 பேர் நவம்பர் மாதம் 7ஆம் திகதி கற்பிட்டி துறைமுகத்தில் இருந்தும் கடலுக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் இவர்கள் பயணித்த கப்பல்களானது இயந்திர கோளாறு காரணமாக செயலிழந்து நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்துள்ள நிலையில் மியன்மார் கடற்படையினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் அந்நாட்டு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து இவர்கள் 15 பேரும் கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.